நம் அகமுடைய சமுதாயத்தை தனிமைப்படுத்தி அகில இந்திய அகமுடையார் மகாசபை என்ற ஒரு அமைப்பை நிறுவியது நாம் என்பதில் மிக மகிழ்ச்சியுடன் பெருமிதம் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்று கேட்டால் எந்த வரலாற்றிலும் எந்த வரலாற்று சான்றுகளும் கள்ளர் மறவர் அகமுடையார் ஒன்று என்று இல்லை. ஒரு விஷயத்தை இங்கே உரக்க கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். என்னுடைய சமுதாயம் அனைத்து சமுதாயத்தையும் நேசிக்கின்ற சமுதாயம், அனைத்து சமுதாயத்தாலும் நேசிக்கப்படுகின்ற சமுதாயம். ஆனால் நாம் முக்குளம் முக்குளம் என்று முட்டாள்தனமாய் தெரிந்ததால் தான் 1996 இன்றைய முதல்வரும் அன்றைய முதலமைச்சராக இருந்தார்கள். அவர்களிடம் எங்கள் சமுதாயத்தை எம்பிசி அறிவிக்க ஒரு கோரிக்கை விடுத்திருந்தோம். அன்றைய முதலமைச்சர் கூறினார்கள், அகமுடையர் என்ற ஒரு சமுதாயம் இருக்கிறதா என்று. எவ்வளவு வேதனையான ஒரு விஷயம். இதற்கு காரணம் நாம் தான், ஆண்டவர்கள் கிடையாது. ஏனென்று கேட்டால் தேவர் என்ற ஒரு போர்வையில், முக்குளம் என்ற போர்வையில் சென்னையில் காணாமல் போய்விட்டோம். இன்று வரை காணாமல் போய் கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த முக்குளம் என்ற போர்வையை வெளியில் வர வேண்டும். ஒரு விஷயத்தை எனக்கு வேற வழி தெரியல, சில விஷயங்களை நான் நறுக்குன்னு கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு வருகிறேன். அதனால தவறா நினைக்காதீங்க. நமது தாய் பாஞ்சாலி இல்ல, நமது தாய் பாஞ்சாலி இல்ல, முக்குளத்தோடு தான் நம்ம பிறந்தா. என் அப்பன் கருப்பே Servai, என் அப்பனோட அப்பன் பொன்னுசாமி Servai, பொன்னுசாமி Servai அப்பன் சாமியார் Servai, என் பாட்டை முப்பாட்டை மருதுவண்டி Servai. எங்கிட்ட இருந்து முக்குளம் வந்துச்சு? நம்ம தாய் 3 பேருக்கு நம்மள தெரியல, சேர்வார் பத்திரிகா. இனிமே யாரு முக்குளம் முட்டாள்தனமா சொல்லாதீங்க, ஆக முடியும்னு ஆணவத்தோட சொல்லுங்க. என்னுடைய பேரு ரஜினிகாந்த் பொன் கரு ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லும் போது நெஞ்ச நிமித்துறா சொல்லி பாருங்க. உங்க பேருக்கு பின்னாடி அனுப்பி சொல்லி பாருங்க. என்னடா ஜாதி வெறி பிடிச்சு பேசுறேன்னு பேச வேண்டாம். இந்த அரசாங்கம் உன்னுடைய குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கும் பொழுது என்ன ஜாதி என்று கேட்பதை விடட்டும், வேலைக்கு செல்லும் பொழுது நீ என்ன ஜாதி என்று கேட்பதை விடட்டும். நானும் என் பெயருக்கு பின்னால் ஜாதி விடுகின்றேன். கேட்கலையே, செய்யலையே. இந்த அரசியல்வாதிகளும் இந்த அரசும் ஜாதியை வைத்துத்தானே என்று ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு வேதனை. நான் பள்ளியில் படிக்கும் பொழுது இதற்கு முன்னாடி சொல்லிடுறேன், நான் இவர் ரஜினிகாந்த் பேர் வச்சிருக்காரு, ரஜினி ரசிகர் நினைச்சாதீங்க.
ஏன்னா நான் பிறக்கும் போது எனக்கு பேர் வைக்கும் போதுதான் ரஜினிகாந்த் சினிஃபீல்டுக்கே வரல. கௌரவம் அப்படிங்கிற படத்துல சிவாஜி கணேசன் அட்வொகேட் வக்கீலா இருப்பார். அவருக்கு ரஜினிகாந்த்ங்கிற பேர். அந்த பேரை எனக்கு எங்க அப்பா வச்சு என்னை வக்கீல் ஆக்கிட்டார், என்னையும் அட்வொகேட் ஆக்கிட்டார். அப்படிங்கிறனால நான் பள்ளியில் படித்து கல்லூரியில் சேரும் பொழுது படித்தவங்களுக்கு தெரியும், பிசிக்ஸ் இயற்பியல் அப்படிங்கிற பாடத்துல 200க்கு 199 மார்க் எடுத்திருந்தேன். கை தட்டுறீங்க, நீங்க கை தட்டினதை விட என் கூட பிறந்தவர் என்னை பெத்தவங்க கை தட்டினாங்க. ஆனா அந்த ஆசை அந்த சந்தோஷம் நிலைக்கலையே. பவானி ராஜேந்திரன் இருக்காங்க இல்லையா, எம்பியா இருந்தாங்க இல்லையா, அவங்க வீட்டுக்காரர் மாமா MSK Rajendran மாமா தான் என்ன செய்றாரு, என்னைய ஒரு கவர்மெண்ட் காலேஜ் கூட்டிட்டு போறாரு. உனக்கு பிஎஸ்சி பிசிக்ஸ் வாங்கி தரேன் பாருங்கன்னுட்டு. நாங்களும் போறோம். என் மார்க்கை பார்த்து இன்னைக்கு நீ கை தட்டின மாதிரி அன்னைக்கு எல்லாரும் கை தட்டினாங்க. எப்படியா 190 மார்க் எடுத்த அப்படின்ட்டு. அவருடைய அந்த பிரின்சிபால் பேர் என்ன மனசுல இருக்கு அப்படியே, அண்ணாமலைன்னு ஒருத்தர், கிளர்க்கு பேரு ரத்னம்ட்டு. என் மார்க்கை பார்த்துட்டு நல்ல மார்க் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் கிளர்க்கு வர்றார். வந்து சார் பிசி கோட்டா முடிஞ்சு போச்சு, எம்பிசி கோட்டா தான் இருக்கு. எப்படி பிசி கோட்டா முடிஞ்சு போச்சு, எம்பிசி கோட்டா தான் இருக்கு. நான் அப்பாவை இன்றைக்கு உள்ள அந்த அவேர்னஸ்கள் கிடையாது, அப்பாவே கேட்கிறேன் நான், அப்ப எம்பிசி கோட்டா எனக்கு தாங்க அப்படின்னு. தெரியாது எங்களுக்கு. இன்றைய உள்ள அந்த அந்த ஜாதியினுடைய அந்த வெளிப்பாடுகள் உணர்வுகள் அன்றைக்கு தெரியாது. உடனே எல்லாரும் சுத்தி சிரிச்சது இன்னைக்கு என்னை நிறுவனமாக்கி சிரிச்ச மாதிரி இருந்துச்சு. எல்லாரும் சிரிக்கிறான், என்னையா பேசுற எம்பிசி கொடு அப்படின்னு, நீ எல்லாம் பிசியா, உனக்கு கிடையாதுயா. என் கண்ணு முன்னாடி முத்துராஜ்னு ஒரு மறவர் சமுதாயத்தை சேர்ந்த பையன் வெறும் 93 மார்க் எடுத்தான். அவனுக்கு சீட்டு இன்னைக்கு சிஐடி கோட்டால அவன் சயின்டிஸ்ட். நான் இன்னைக்கு நின்று காவோன்னு கத்திக்கிட்டு இருக்கேன். இந்த நிலைமை எனக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை என்னுடைய சமுதாயத்துல இனி எவனுக்கு வரக்கூடாது, என்னுடைய சந்ததியினருக்கு வரக்கூடாது. அதற்காக இந்த உயிர் போற வரைக்கும் என்னுடைய சமுதாயத்துக்காக எம்பிசியை வாங்கி தரணும் ஒரு போராட்டத்துக்காக தான் இந்த அகில இந்திய அகமுடையார் மகாசபை ஏற்பட்டிருக்க ஒழிய, நான் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், இல்ல எனக்கு அங்கே வசூல் பண்ண அதுக்காக இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்படல. நம் சமுதாயத்தை ஒரு கொடையின் இணைக்க வேண்டும். நம் சமுதாயத்திற்கான சலுகைகள் இந்த அரசாங்கம் கேட்டு பெற வேண்டும். ஐயா, பெத்த தாயா இருந்தா கூட அழுகாத பால் கொடுக்குறா. அப்ப நம்ம மாட்டில் ஒரு கூட்டத்தை போட்டு, இந்த கூட்டத்தை போட்டு இங்க எம்பிசி அறிவிக்க வேண்டும் அப்படின்னு பேசிட்டு போனா போதுமா? அதான் அடுத்த முறை ஆண்டியா குடி மடம் கட்டுறாங்க போறேன். ஒரு மாநாடு நடத்துறது என்ன செய்யறதுனாக்க எல்லாரும் வர வைக்கிறது, நாங்கெல்லாம் அந்த பரம்பரை, ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை, இந்த பரம்பரை பேசுறது. ஆனா மாநாடு தான் நடக்கும். மீறதுக்கு வழியே சொல்ல மாட்டான் எவனும். பாத்திருக்கீங்களா? யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. நான் இந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி இப்படிதான் பேசினேன், இனிமேல் இப்படிதான் பேசுவேன். நம்ம சமுதாயத்துக்கு எம்பிசி வாங்குறதுக்கு என்ன செய்யணும்? இன்னைக்கு ஒருத்தன் ஒரு எம்பிசி சேர்ந்த ஒரு மறவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு கிளர்க் வேலைக்கு போனார்னா கூட 38 வயசுல கன்வெர்ட் ஐஏஎஸ் ஆயிடுறான். நம்மால கிளர்க் வேலை கிடைக்கிறதே பெரிய குதிரை கொம்பு. இதுல கிடைச்சு போனா கூட சாகுற வரைக்கும் ரெக்கார்ட் கிளர்க் ஆகி தான் சாகுறான். இந்த நடந்து முடிஞ்ச அந்த எஸ்ஐ செலெக்ஷன் அதுல பாத்தீங்கன்னாக்க 80 மார்க் எடுத்தா கூட நம்மளால சீட் இல்ல. 50 மார்க் எடுத்து மறவல எஸ்ஐ ஆக்கிட்டான். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அரசு துறையில நம்ம சமுதாயம் நிறைய இருந்துச்சு. இன்னைக்கு அரசு துறையில தேட வேண்டியிருக்கு. பொம்பளை பிள்ளை நல்லா படிச்சிருதுங்க, ஆனா அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புள்ள ஒரு மாப்பிள்ளை தேடுறதுக்கு அரிது. இன்னைக்கு வந்து எத்தனை பேருக்கு அரசு வேலையில இருக்கீங்க நினைக்கிறீங்க? இல்ல. ஆனா பொண்ணை பெற்று வச்சிருக்க எல்லாருமே என் பிள்ளைக்கு அரக்காசு உத்தியோகமா அரசு வேலை தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப என்னுடைய இளைஞர்கள்லாம் தெருவில் நிக்கிறதா தாடி வளர்த்துட்டு யோசிச்சு பாருங்க. அதற்காகத்தான் நம்மளுடைய நோக்கம் நம் சமுதாயத்தில் முதல் முறையாக எம்பிசி அறிவிக்கணும். அதான் அடுத்தது நம் சமுதாயத்துடைய அடையாளங்களை இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்ட வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு கொடையின் கீழ் நம் சமுதாயத்தை இணைக்க வேண்டும். இன்றைக்கு இந்த சிவகங்கையில் அல்லது தேவகோட்டையில் அல்லது ஏதோ ஒரு ஊர்ல நம் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை, என்ன செய்வீங்க? இப்ப இவருக்கே ஒரு பிரச்சனை, இவரை போட்டு அடிச்சுட்டா ஒண்ணு என்னுடைய நண்பர் வருவான், இல்ல அம்மா அப்பா இல்ல கூட பிறந்தவங்க வருவாங்க, வேற எவனும் வரமாட்டான். என்னைக்கு சங்கம் போய் போராடிச்சு என் ஜாதிக்காரன் அடிச்சுட்டான்டா பச நிப்பாட்டு, என்னைக்கு ஒரு சங்கம் போராடிச்சு போராடாதீங்க. அப்படி ஒரு காலம் வந்தால்தான் நம் சமுதாயம் இந்த உலகத்துக்கு தெரியும். சிவகங்கையில் அடிபட்டா மதுரையில பஸ் நிப்பாட்டணும், ராமேஸ்வரத்தை ட்ரெயின் நிப்பாட்டணும். இந்த சூழ்நிலை நம் சமுதாயத்தை ஒரு குடையில் இணைத்தால் தான் முடியும். அதற்காகத்தான் ஊர் ஊரா கிராமம் கிராமமா நினைச்சிருப்பீங்க இன்னைக்கு நாங்க இப்படி வந்து உட்கார்ந்துருக்கோம், இப்படி வந்து நிக்கிறோம் அப்படின்ட்டு. இது எங்களுக்கு பிடிக்கல. இப்படி வந்து மேடையில போட்டு என்னுடைய உறவுகள் நீங்க